ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என் திமிரை ஆண்ட அணங்கே நாவல் பகுதி 21. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் நிறுவனத்தின் பிரச்சனையை ஓரளவு சுமூகமாக முடித்து விட்டாள் எழில்பிறை. ஆனால் இனி கௌதமியும் அவனது வீட்டாரையும் எப்படி சமாளிப்பது? அந்த பதற்றத்தோடுதான் அவள் தன் அப்பாவை பார்க்க மருத்துவமனைக்கு வந்தாள். அங்கு அதர்வா, வான்மதி இருவரும் அவளது அப்பாவின் அருகில் அமர்ந்திருப்பதை கண்டவளுக்கு வியப்பு. அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்ற வருத்தம் வான்மதியின் முகத்தில் இருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு மகிழ்ச்சி அவள் முகத்தில் பிரதிபலிக்கவே செய்கிறது. கொடுத்த அதிர்ச்சி வைத்தியம் பலித்து விட்டதா என்ன? எழில்பிறை வியப்போடு அதர்வாவை பார்த்தாள். ஆனால் அவன் எழிலை ஏறிட்டு கூட பார்க்கவில்லை. கண்ஜாடையால் மதியிடம் அவள் ஏதோ கேட்க அதை புரிந்து கொள்ள முடியாத வான்மதி, அக்கா எனக்கு டீ வேணும், தலை லேசா வலிக்குது, அவன் வர இன்னும் 1 மணி நேரம் ஆகும்னு அம்மா வேற சொல்றாங்க, இரு நான் போய் டீ வாங்கிட்டு வரேன். பிளாஸ்கை எடுத்துக்கொண்டு அவள் கிளம்ப தயாராக அந்த பிளாஸ்கை அவள் கையிலிருந்து வாங்கிய அதர்வா, நான் போய் டீ வாங்கிட்டு வரேன் என்று கூறி செல்ல அவன் அறையிலிருந்து வெளியே சென்றதும், அதர்வா சுத்தமா மாறிட்ட மாதிரி இருக்கே, எழில்பிறை சிறிது வியப்போடுதான் கேட்டாள். ஆமாக்கா, நீ அப்படி என்ன அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தேன்னு தெரியல, சட்டுன்னு மாறிட்டாரு. காதல்னா அப்படி ஒரு காதல், உன்னுடைய அன்பு மட்டும்தான் உண்மையானது, இனிமே உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாசமழையா பொழியறாரு. என்னை கைக்குள்ள வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. நீ ஏதோ செஞ்சிருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு. உன் அக்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அவ சட்டுன்னு மனச மாத்திக்கிட்டா, என்னையே தூக்கி எறிஞ்சு பேசுறா, ரொம்ப கேவலமா பேசுறா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. கௌதம்னு ஒருத்தர் அந்த மகாதேவன் கிட்ட மாட்டி இருக்காரு, அவர்கிட்ட போய் விஷயத்த சொல்லி அவரை எச்சரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிதான் அவர் கிளம்புனாரு. கௌதம்னு சொல்றது உன்னுடைய புருஷன்னு இப்பதான் எனக்கு தெரியும், அம்மா சொல்லி தெரியும். உன் வீட்டுக்கு வந்திருக்காருன்னு புரியுது, ஆனா என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. விஷயத்தை அவள் கூற, ஓ அதனாலதான் ஐயா இப்படி மாறிட்டாரா? அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்காருன்னு உனக்கு சொன்னது யாரு? அவர் தான் சொன்னாரு. அவருக்கு எப்படி தெரியும்? உன் புருஷன் தான் சொல்லி இருக்காரு. அவர் எப்ப சொன்னாரு? உன் வீட்டுக்கு வரும்போது வீட்டுல இருக்கிற எல்லாரையும் அறிமுகப்படுத்தி இருக்காரு. மனைவி ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி உன் புருஷன் தான் சொல்லியிருக்காரு. உன்னை பார்த்ததுக்கு அப்புறமா தான் உன் அப்பான்னு சொன்னா அது மாமாவாச்சேன்னு உடனே உன்னுடைய புருஷனுக்கு போன் பண்ணி எந்த ஹாஸ்பிட்டல் என்ன ஏதுன்னு எல்லாம் விசாரிச்சாரு. உடனே என்னையும் கூட்டிட்டு வந்துட்டாரு. ஓ அப்படியா, எப்படியோ உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருந்தா சரிதான். அதற்குள்ள அதர்வா வந்துவிட பேச்சை நிறுத்தி கொண்டனர். இரவு 9 மணி அளவில் தான் எழில்பிறை வீட்டிற்கு திரும்பினாள். அவளது காரை தம்பி செல்வாவிடம் கொடுத்து விட்டாள். அங்க வீட்டுல 4 கார் இருக்கு, என்னுடைய காரை போட இடமே இல்ல, இந்த கார் உன்கிட்டயே இருக்கட்டும். அப்புறம் எதுக்குக்கா புது கார் வாங்கின? நான் வாங்கலடா, இது கிஃப்டா வந்தது. இப்போ ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சோம்ல, அதுக்கு நன்றியா அவங்க கொடுத்த கிஃப்ட் இது. ஓ அப்படியா எழில், இப்பதான் பிரச்சனை எல்லாம் ஓரளவு முடிவுக்கு வந்துடுச்சுல, நாம நம்ம ஊருக்கே போயிடலாமே. ஊர்ல வீடு வேற சும்மா கிடக்கு. நாம இங்க வாடகைக்கு குடியிருக்கோம். இப்ப உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நாங்க தனியா தானே அந்த வீட்டுல இருக்கணும். அதை விட ஊருக்கே போயிடுறோமே. சொந்த பந்தங்கள் சூழ வாழறது ஒரு சுகம்தான். அம்மா கூற, கண்டிப்பாம்மா, நானும் அதை பத்தி யோசிக்காம இல்ல. அவள் அப்படி கூறியதும் அப்பா அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. செல்வாதான் எழில்பிறையை அவள் வீட்டிற்கு கொண்டு வந்து விட்டு சென்றான். கௌதமின் வீட்டு ஹாலில் அனைவரும் ஒன்றாக கூடியிருக்கிறார்கள். அனைவரின் முகத்திலும் ஆயிரம் சந்தேகங்கள், ஆயிரம் கேள்விகள். அனைத்தையும் ஒன்றாக்கி தாத்தா ஒரே கேள்வியை மட்டும் கேட்டார். ஏன் இந்த நாடகம் எழில்? கௌதமின் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இருக்கவில்லை. ஏதோ மூன்றாவது மனிதன் போல் அமர்ந்திருக்கிறான். அந்த அளவு அவனுக்கு அவள் மீது கோபம். தாத்தா, நான் தான் உங்ககிட்ட சொன்னேனே, எவரெஸ்ட் கம்பெனி ஓனர் மகாதேவனுக்கு பயந்து தலைமறைவா இருக்கும்போது அவ ஏதாவது விதத்துல எங்களை மோப்பம் பிடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி ஒரு நாடகம் ஆட வேண்டியதா இருந்தது. மத்தபடி உங்களை ஏமாத்தணுன்ற எண்ணம் எல்லாம் எனக்கு இருக்கல. அது எப்படிமா? கௌதமின் அப்பா ஏதோ கேட்க தயாராக, சாரதி, அவளை கேள்வி மேல கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்த வேண்டாம், விட்டுடு. தாத்தா அதட்ட அதற்கு மேல் யாரும் எதுவும் கேட்கவில்லை. அவள் மாடி ஏறி அறைக்கு வந்துவிட்டாள். கோபமாக எழுந்த கௌதம் வேகமாக மாடிக்கு செல்ல அனைவரின் முகத்திலும் கலவரம். கௌதமுக்கு பயந்துதான் எதுவும் அவகிட்ட கேட்க வேண்டான்னு சொன்னேன். ஆனா அவன் கோபமா மேல போயிருக்கான். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. தாத்தா பதற்றத்தோடு கூற மேலே மாடியில் ஏதோ விழுந்து உடையும் சத்தம் கேட்டது. அனைவரும் எழுந்து கொள்ள, வேண்டாம் வேண்டாம், நீங்க எல்லாரும் உட்காருங்க. அவங்க கணவன் மனைவிக்கு இடையில ஏதாவது பிரச்சனைனா அதை அவங்களே தீர்த்துக்கிட்டோம். நாம போய் தலையிட்டா தேவையில்லாம அந்த பிரச்சனை பெருசாகும். தாத்தா தடுக்க எழுந்தவர்கள் அப்படியே கீழே அமர்ந்து விட்டனர். எழில்பிறையின் கழுத்தை பிடித்து சுவரோடு சேர்த்து மேலே உயர்த்தி வைத்திருக்கிறான் கௌதம். நீ சொல்றத அப்படியே நம்ப நாங்க என்ன காதுல பூ சுத்திட்டு உட்கார்ந்துருக்கோம்னு நினைச்சியா? மூச்சு விட முடியாமல் துடித்தாள் எழில். சில நொடிகள் அவளை அப்படியே பிடித்து வைத்திருந்தவன் மெதுவாக கீழே இறக்கினான். நிற்க முடியாமல் அவள் கீழே விழுந்தாள். உன்னை நான் தான் பிளான் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் உன்னை உயிரோடு விடுறேன். நீ ஏதாவது பிளான் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணி இருந்தேன்னா இப்ப கொன்னே போட்டிருப்பேன். நானும் இதை கேட்கணும்னு நினைச்சேன். எதுக்காக நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா, என்னுடைய தாத்தா சொத்துல பாதிய உன் பேர்ல எழுதி வாங்கிக்கிட்டல, அதை காப்பாத்திக்க வேண்டாம். அதிர்ந்து போனாள் எழில். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? தெரியும், அவ்வளவுதான். நீங்க தப்பு பண்ணா எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? அந்த சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக தான் திட்டம் போட்டு என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்களா? ஆமா, உன் மேல எனக்கு காதலும் இருந்தது. அவன் அப்படி கூறுவான் என்று அவள் எதிர்பார்த்தாள். அவளுக்கு ஏமாற்றம். அந்த சொத்துக்காக இப்படி ஒரு திட்டம் போட்டு என்ன உங்க மனைவி ஆக்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. அவர் இன்னும் அந்த சொத்தை எனக்கே கொடுத்துடல. எங்க அப்பா ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளிநாடு போகணும்னா இப்படி ஒரு ஃபார்மாலிட்டி இருந்தது.
அதுக்காக என்ன நம்பி எழுதி கொடுத்தாரு. அதே மாதிரி நானும் திருப்பி எழுதி கொடுத்துட்டேன். தாத்தா சொத்தை என் பேர்ல எழுதி கொடுத்ததை சொன்னவங்க திருப்பி அவர் பேருக்கே நான் அதை எழுதி கொடுத்த விஷயத்த சொல்லலையோ? அவள் கூறிய பதிலும் அவளது அந்த கேள்வியும் அவன் கோபத்தை கொஞ்சம் தணித்தது. இதுக்கு மேலேயும் நீங்களே என்ன மன்னிச்சு ஏத்துக்கிட்டா கூட நான் உங்களை ஏத்துக்க தயாரா இல்ல. இப்போது அவள் கூறிய இந்த வார்த்தைகள் அவன் கோபத்தை மேலும் உயர்த்தியது. நீ என்னடி என்ன ஏத்துக்கிறது? மீட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போதே வக்கீல பார்த்து பேசிட்டேன். விவாகரத்து பத்திரத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். டேபிள் மேல இருக்கு, கையெழுத்து போடு. ஜீவனாம்சமா எவ்வளவு வேணும்னு கேளு, கொடுக்கறேன். உங்க காசு ஒண்ணு எனக்கு தேவையில்லைங்க. நீங்க குடுக்கற அந்த காசுக்கு மேல சம்பாதிக்கிற திறமை என்கிட்ட இருக்கு, தைரியம் என்கிட்ட இருக்கு, துணிச்சல் என்கிட்ட இருக்கு. ஆமா, தைரியம், திமிரு, துணிச்சல் எல்லாமே உனக்கு டன் டன்னா இருக்கு. அதையே கட்டிக்கிட்ட ஆளு. இருவர் மனதிலும் காதல் இருக்கிறது, ஆனால் கோபம் கண்களை மறைக்கிறது. நீ அந்த விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்த மட்டும் போடு போதும். கையெழுத்து தானே, எடுத்து கொடுங்க போடுறேன். அவன் பத்திரத்தை எடுத்து வந்து நீட்ட அதை வாங்கி கையெழுத்திட்டு கொடுத்தாள் எழில்பிறை. மறுநாள் காலை எழில் எழும்போது கௌதம் ஆழ்ந்து உறங்குகிறான். அலுவலகம் செல்ல வேண்டியதில்லை அல்லவா? காலையிலேயே அப்பாவை பார்க்க மருத்துவமனை செல்வது என்று முடிவு செய்து 5 மணிக்கே எழுந்து விட்டாள் எழில். இன்று அவளது பிறந்த நாள் வேறு. புது சேலை வாங்கி வந்து அவளுக்கு பரிசாக கொடுத்திருந்தாள் வான்மதி. கோயிலுக்கு செல்வதா வேண்டாமா, புது சேலை உடுத்துவதா வேண்டாமா, இப்படி ஒரு குழப்பம் அவளுக்கு. புது சேலை கட்டாட்டி மதி ஏன்னு சொல்லி கேப்பா. எங்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனை எங்களோட இருக்கட்டும், மத்தவங்களுக்கு அது தெரிய வேண்டாம். எழுந்து உடை டவலை அவள் கையில் எடுக்கும் போது அவளது செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தாள். ஏதோ புது எண்ணிலிருந்து அழைப்பு. யார் இது? யோசனையோடு அவள் அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். ஹலோ என்று அவள் கூற, hello my dear, happy birthday to you. அதர்வாவின் குரல். அதர்வா நீயா? எஸ், நானே தான். அவள் சட்டென்று குளியலறைக்குள் வந்து கதவை தாளிட்டாள். என் நம்பர் உனக்கு எப்படி கிடைச்சது? நீயே கிடைக்க போற, உன் நம்பர் கிடைக்காதா? என்ன உளறிட்டு இருக்க? நான் முழுசா அப்படியே மாறிட்டேன்னு நினைச்சியா? எல்லாம் நடிப்பு. நீ நடிச்சியே அதே மாதிரி. உன் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீ என்ன தூக்கி எறிஞ்சு பேசுற மாதிரி திமிர் பிடிச்சவ மாதிரி நடிச்ச, அதே மாதிரிதான் உன்னையும் உன் தங்கச்சியை ஏமாத்துறதுக்காக நான் உன் தங்கச்சி கிட்ட நடிச்சேன், அவ்வளவுதான். நீ இன்னொருத்தன் பொண்டாட்டி ஆயிட்டா நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேன்னு நினைச்சியா? இல்ல எழில், உன்னை இழந்தா நான் எல்லாத்தையும் இழந்த மாதிரி. நீ எனக்கு கிடைச்சா என் வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி. உன்னோட அருமை பெருமை தெரியாம ஒரு தடவை உன்னை நான் மிஸ் பண்ணிட்டேன். இனி நான் மிஸ் பண்ண மாட்டேன். உன்னை எப்படியாவது அடைஞ்சே தீர்வேன். நான் இன்னொருத்தன் பொண்டாட்டி, நான் மட்டும் ஏகபத்தினி விரதம் இல்லையே. உன்னை கல்யாணம் பண்ணிக்க நான் ரெடியா இருக்கும் போது நான் ரெண்டாவதா கட்டிக்கிற பொண்ணு வேற எவன் கூடயும் குடும்பம் நடத்தி இருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறது நியாயம் இல்லையே. நீ எனக்கு தான், நான் முடிவே பண்ணிட்டேன்.
உன் நடிப்பை பார்த்து நான் ஏமாறல, ஆனா உன் புருஷன் ஏமாந்துட்டான். நானும் ரொம்ப க்ளோஸா உங்க ரெண்டு பேரையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். நேத்துக்கு உன் புருஷன் உன்னை செவரோடு தூக்கி அப்படியே நிறுத்தி வச்சிருந்தான். அதை பார்த்ததும் என் ரத்தம் எல்லாம் கொதிச்சு போச்சு. அப்படியே ஓடி வந்து அவன் கழுத்தையும் அதே மாதிரி பிடிச்சு நெரிச்சு சுவரோடு சேர்த்து மேல தூக்கி நிறுத்தணும்னு தோணிச்சு. ஆனா முடியுமா? முடியாதுல்ல. அப்புறம் ஒரே சந்தோஷம் என்னன்னா உன் புருஷன் உன்னை அந்த அளவு வெறுத்துட்டான்றதுதான். ஒரு மனைவியை கொலை பண்ற அளவு ஒருத்தன் போயிட்டான்னா அந்த அளவு அவன் அவளை வெறுக்கிறான்னு அர்த்தம். கூடிய சீக்கிரமே நீங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சிடுவீங்க. அப்புறமா ஊர் வந்து சேர்ந்துடுவ. அப்புறம் என்ன, எனக்கு ரெண்டாம் தாரம் ஆக வேண்டியதுதான். கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி நீ என் காலடியிலேயே வந்து விழ போற. இதுக்காகவா எனக்கு பயந்து ஊரை விட்டே ஓடி ஒளிஞ்சீங்க? என்னெல்லாம் நானும் பண்ணேன். உன் அக்கௌண்ட ஃப்ரீஸ் பண்ணேன், உன்னை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக வான்மதியை டார்ச்சர் பண்ணேன். எதுவுமே பலிக்கல. இப்ப எல்லாமே தானா கனிஞ்சு வருதுமா. அதர்வா, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. இத்தனை நாள் ஹீரோவா இருந்த நீ இப்ப பக்கா வில்லன் ஆயிட்ட. இன்னொருத்தன் பொண்டாட்டிக்கு ஆசைப்படுற. எனக்கும் என் புருஷனுக்கும் இடையில இப்ப சண்டை நடக்கலாம். ஏன் விவாகரத்து வாங்கி நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு கூட போகலாம். அப்படி நடந்தா கூட நான் உனக்கு ரெண்டாம் தரமா வாக்கப்பட போறதில்ல. என் மனசுல அப்பவும் என் புருஷன் மட்டும்தான் இருப்பாரு. அவர் தொட்ட இந்த உடம்ப நீ தொடணும்னு நினைச்ச என்னை அழிச்சுப்பேனே தவிர உன் நிழலை கூட என் பக்கம் நெருங்க விட மாட்டேன். ஒரு காலத்துல நாம ரெண்டு பேரும் லவ்வர்ஸா இருந்தோம். அதை மறந்துட்டு பேசுறியா? ரெண்டு பேரும் ஒரு காலத்துல லவ்வர்ஸா இருந்தோம், அது இறந்த காலம். ஆனா நான் இப்போ கௌதமோட மனைவி. இது நிகழ்காலம். இறந்த காலத்தை விட நிகழ்காலத்துக்கு மதிப்பு அதிகம்டா. ஏதோ என்ன தப்பா நினைச்சு கோபத்துல என் கணவர் நான் வேண்டான்னு சொல்லலாம். அப்பவும் நான் அவரை வெறுத்துட மாட்டேன், பிரிஞ்சா கூட. இதெல்லாம் உனக்கு சொன்னா எங்க புரிய போகுது? போனை வச்சுட்டு என் தங்கச்சிக்கு உண்மையா இருக்கிற வழிய பாரு. வைடா போன. அழைப்பை துண்டித்தாள் எழில் பிறை. பகுதி 21 நிறைவடைந்தது. பகுதி 22 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.